Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான டாபிக் வந்துட்டு Lord Ganesha, Vinayagar. ஸோ விநாயகர் வந்துட்டு உங்களோட லைஃப்ல எந்த ஒரு தடங்கள் இல்லை ஏதாவது ஒரு பிளாக்கேஜஸ் இருந்துச்சு அப்படின்னா அது எப்படி விலகுது, அதை விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா, அதை பத்தி வந்து பார்க்க போறோம். ஸோ மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன், இந்த கார்டு காட் எம்பரர். ஸோ இந்த கார்டோட இமேஜஸ் பார்த்துக்கோங்க. Okay, pile number two, got Queen of Pentacles. Pile number three, Nine of Sword. Okay, so இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கரண்ட் எனர்ஜி அண்ட் உங்களுக்கு எது வந்து கனெக்ட் ஆகுது. ஓகே, என்ன ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு நியூஸ் வருதுன்னு பார்ப்போம். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்க நம்பரை. டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் சூஸிங்க்கு கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பைலை சூஸ் பண்ணிட்டு தென் கண்டினியூ பண்ணிக்கோங்க. Okay, so pile number one. So யாரெல்லாம் இந்த வண்டர்ஃபுல்லான எம்பரர் கார்டு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மெசேஜை வந்து பார்ப்போம். ஸோ விநாயகர் வந்து உங்களுக்கு என்ன ஒரு மெசேஜ் சொல்றாங்க இந்த டைம்ல அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். Possibilities, adjacent possibilities. Okay, man holding a heart. I think வந்து பைல் நம்பர் ஒன்க்கு வந்துட்டு வெரி குயிக்காகவே வந்துட்டு ஒரு கார்ட்ஸ் வந்துட்டு வந்துருச்சு. Man holding a heart. See, Actually someone வந்து இன்னும் உங்களை கிவ் அப் பண்ணல. உங்க லைஃப்ல வந்துட்டு ஒரு பர்சன் இருக்காங்க. உங்களை வந்து இந்த லவ்ங்கிற ஒரு விஷயத்துலயோ இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற ஒரு விஷயத்துலயோ ஒரு அஃபெக்ஷனோ ஏதோ ஒரு இதுல வந்துட்டு இன்னும் உங்களை கிவ் அப் பண்ணாம தான் இரு வச்சிருக்காங்க. அண்ட் உங்க மேல அந்த ஒரு லவ் ஒரு தாட் வந்துட்டு இருக்குதான். ஸ்டில் அந்த ஒரு ஃபீலிங் வந்துட்டு கொஞ்சம் இப்ப டீப்பராகவே வந்துட்டு தெரியுது. அதே மாதிரி ஒரு அதாவது அந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் உங்களோட ஒரு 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 மாற்றங்களை பார்த்துட்டு வராங்க. ஸோ ஆனா வந்து உங்களுக்கு நிறைய நிறைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் நிறைய ஒரு நீங்க பண்ற விஷயங்களை நினைச்சு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறாங்க அந்த பர்சன். ஏன்னா வந்து உங்களை வந்து ஒரு லோவஸ்ட்ல இருந்து பார்த்துட்டு வருவாங்க. நீங்க ஆரம்ப கட்ட காலத்துல எவ்வளவோ கஷ்டங்கள் ஒண்ணுமே இல்லாம இருந்திருப்பீங்க. அப்பையில இருந்து நிறைய விஷயங்களை உங்களை பார்த்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ இப்போ உங்களோட லைஃப் ரொம்ப பெட்டரா இருக்கிறத பார்த்து டெஃபினெட்லி ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அண்ட் அவங்க இன்னும் உங்களை கிவ் அப் பண்ணல. ஓகேங்களா? அண்ட் உங்க லைஃப்ல வந்துட்டு நிறைய நிறைய விஷயங்கள் வந்துட்டு சின்ன சின்ன விஷயங்கள் தான், மேஜர் மோஸ்ட்லி இருக்காது. சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்துட்டு மாற்றங்கள் வந்து பார்க்க முடியும். அதாவது நீங்க வந்து எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதது இது எல்லாமே வந்துட்டு ஒரு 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 சேஞ்சஸ் கண்டிப்பா அதுல எல்லாத்துலயுமே ஒரு சேஞ்சஸ் வந்து பார்க்க முடியும். Magical harmony. சரி, இந்த கார்டோட எனர்ஜி பார்க்கறப்பவே வந்துட்டு சம்திங் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு உங்களோட லைஃப்ல எஸ்பெஷலி வந்து பைல் நம்பர் ஒன்க்கு ஒரு மேஜிக்கலான ஒரு விஷயம், அதாவது உங்களோட லைஃப்ல சைலண்டா க்ரோத் நடக்குங்க. அது உங்களுக்கே தெரியாம இருக்கும். நீங்க எப்பயும் போல ரெகுலரா இருக்க மாதிரி எப்பயும் ரெகுலராகவே டே டு டே லைஃபை வாழ்ற மாதிரி தெரியும். பட் ஆனா உட்காந்து யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சைலண்டா நீங்க க்ரோ ஆயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து மத்தவங்கள மாதிரி ஓவர் நைட் சக்சஸ் இல்லைன்னா ஓவர் நைட்டா க்ரோத் ஆகிறது, எல்லாரும் வந்து பாராட்டுறது அப்படின்ற மாதிரி இருக்காது. உங்களோட நார்மல் லைஃப்லயே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒரு மேஜிக்கை வந்து பார்ப்பீங்க. பட் ஆனா வந்து பைல் நம்பர் ஒன் வந்து இன்னும் நீங்க ரியலைஸ் பண்ணல, லைக் உங்க லைஃப்ல வந்து க்ரோத் நடந்திருக்குங்கிறத. சரி, நிறைய இடத்துல வந்துட்டு நீங்க வந்து இது வந்து இது இது என்ன ஒரு மெசேஜ் வருதுன்னா, நல்ல நல்ல ஒரு கிளியர் விஷனோட பாருங்க, நல்ல கண்ணை திறந்து பாருங்க. தெளிவே இல்லாம இருக்கீங்க ஒரு சில. இப்போ உங்களுக்கு வந்து தடங்கள்னு பாத்துக்கிட்டா உங்களோட தெளிவான மைண்ட் செட்டு அண்ட் வார்த்தைகள், அதாவது நீங்களா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு வந்துட்டு வார்த்தை விடுறதுனால எல்லாமே வந்து குழப்பத்துல வந்து நிக்குது. உங்களோட நீங்களாவே ஓகே இவங்க இதான் நினைக்கிறாங்க இப்படி பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் ஆக்சுவலி வந்துட்டு நீங்க யாரை ஜட்ஜ் பண்றீங்களோ அந்த பர்சன் நினைக்கிறதே வேற.
Change. See, இதுலயே ஒரு நல்ல ஒரு ஆன்சர் வந்திருக்கு பாருங்க, சேஞ்ச். அந்த சேஞ்ச் பாத்தீங்கன்னா very quick and fast. See, எவ்வளோ ஃபாஸ்டா எவ்வளோ குயிக்கா இருக்கும் பாருங்களேன். அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு இன்சிடென்ட் அந்த மாற்றத்துக்கு காரணமாகும். இப்ப நீங்க வந்து மாறணும்னா நீங்களா நினைச்சா மாற முடியாது. நீங்க மாறத்துக்கான ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சு அதுல வந்துட்டு நீங்க உங்களை கஷ்டப்படுத்தி தான் மாறுவீங்க. வேற வழியே இல்ல, இதுக்கு மேல இந்த இதுல நம்ம வந்து சர்வைவ் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு கட்டாயத்தின் பேர்ல மாறுவீங்க. இது வந்து எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியாது. ஒன் இன்சிடென்ட், ஒரு விஷயம் கம்ப்ளீட்டா மாத்தும். ஓகேங்களா? அதாவது ஒரு ஒரு சில காயங்கள் பட்டு தான் வந்து திருந்துவாங்கன்னு சொல்றோம்ல, அது மாதிரி நீங்க ஒரு சில விஷயங்களை ஹர்ட் ஆகி தான் வந்து அந்த மாற்றத்தை பார்ப்பீங்க. பட் அந்த மாற்றம் ரொம்ப குயிக்கா இருக்கும். ஒன்ஸ் நீங்க வந்து மாறிட்டீங்க, மாறத்துக்கு முடிவு எடுத்துட்டீங்கன்னா கிவ் அப் பண்ண மாட்டீங்க. ஸோ நீங்க வந்து இப்போ ஸ்லோலி வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல தான் இருக்கீங்க இப்போ பைல் நம்பர் ஒன் வந்துட்டு. ஓகேங்களா? இப்ப ஏதோ ஒரு ரொம்ப ஒரு பொறுமையோட உச்சத்துல உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு, இதுக்கு மேல என்னால முடியாதுங்கிற ஒரு எட்ஜில் இருக்கீங்க ஆல்மோஸ்ட் ஏதோ ஒரு விஷயத்துல. ஆனா அது நல்லா தெரியுது, அந்த ஒரு மாற்றம் கண்டிப்பா பார்க்கலாங்க. வெரி குயிக், வெரி குயிக், ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். பட் அந்த மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ், உங்க வாழ்க்கை அனுபவங்கள் தான் வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு கீ பாயிண்டாவே இருக்கும். ரொம்ப குயிக்கா மாறுவீங்க. அண்ட் நீங்க குயிக்கா நீங்க மாறினதுக்கு அப்புறம் உங்களை சுத்தி இருக்கிற எல்லாமே குயிக்கா மாறும். உங்க லைஃப்ல இன்னும் மூமெண்ட்ஸ் நடக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஏன்னா நீங்க மாறல. நீங்க இங்க இருந்து நகர்ந்து போனீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்கலி லைஃபோட மூமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும். Okay sir, you got strong emperor. See, இந்த பாசி நேச்சரு, இந்த லீடர்ஷிப், நான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணுங்கிற ஆட்டிடியூடு வந்துட்டு ஸ்லோலி பைல் நம்பர் ஒன்க்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பயங்கரமா அந்த ஆட்டிடியூடு நல்லாவே தெரியுது. இந்த உங்க எதிர்கால வரைக்கும் இந்த அதிகார தோரணை வந்துட்டு பயங்கரமா இருக்கும். நான் சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணுங்கிற அந்த டாமினேஷன் வந்துட்டு உங்களுக்குள்ளார ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது இன்னுமே வந்து உங்களுக்கு அதிகரிச்சுட்டு தான் போகுமே தவிர இதுக்கு மேல நீங்க வந்து ஒரு பீப்புள் பிளீசராகவும் இருக்க மாட்டீங்க. மற்றவங்களோட அன்புக்காக ஏங்கிக்கிட்டும் அதுக்காக வந்து செய்யக்கூடாததையும் செஞ்சுட்டு அப்படிலாம் வாழ மாட்டீங்க. இந்த ஒரு பாசி நேச்சர் வந்துட்டு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு சூழ்நிலைகள் வந்து இருக்கும். நீங்க எவ்வளோ வந்து அந்த ஒரு பாசி நேச்சர் பண்ணா கூட ஒரு சில பீப்புள் உங்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். பட் ஆனா வந்து ரெண்டு விஷயம், வார்த்தைகள் அண்ட் ஆல்சோ நீங்க யோசிக்கிற விதம். இது வந்து உங்களுக்கு விநாயகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு எது தடங்களா இருக்குதோ அது விலகுது. ஸோ நீங்களே உங்க லைஃப் பாத்துக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வருது. அப்போ கொஞ்சம் கவனம் அந்த இடத்துல வந்து நீங்க பேசுற வார்த்தைகள் அண்ட் எடுக்கிற முடிவுகள் வந்து உங்களோட பொறுப்பு முழு completely. Okay, so that's all for pile number one. Thank you.
Pile number two. யாரெல்லாம் இந்த பைல் குயின் ஆஃப் பென்டக்கல்ஸ், யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்த்துடலாம். ஸோ விநாயகர் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மெசேஜஸ் கொடுக்குறாங்க இந்த டைம்ல? So got Queen of Pentacles. இது என்னது? Okay, Sun card. C, நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. So finally Queen of Pentacles, Sun card. Yes. அடுத்து என்ன? Door to romance. Okay, so marriage. மேரேஜுக்கு வந்துட்டு ஒரு கேள்வி வச்சிருக்கீங்க கல்யாண விஷயமா. எஸ், ஆன்சர் வந்து எஸ் ஆர் நோல வந்து வச்சிருக்கீங்கன்னா எஸ் தான் ஆன்சர் வந்திருக்கு. கண்டிப்பா இந்த வருஷத்துக்குள்ளார ஒரு நல்ல நியூஸை வந்து எதிர்பார்க்க முடியும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்ல வந்து முன்னேற்றங்கள் பார்க்க முடியும். அதாவது ரொம்ப பேச்சுவார்த்தையே இல்லை, ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கு, ஒரு தேர்ட் பார்ட்டி ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க, உள்ளுக்குள்ள ரொம்ப ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப நாளா இருந்துச்சுன்னா எஸ், உங்களுக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் திருப்பி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய டேஸ்ல பாத்தீங்கன்னா, if you if நீங்க சிங்கிளா இருக்கீங்க இல்ல கமிட்டடா இருந்தா கூட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அந்த ரொமான்டிக்கல் ஃபீலிங்ஸ் அண்ட் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் இப்படிதான் வந்துட்டு இருக்கும். அண்ட் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்க கண்ட்ரோல் ஆல்மோஸ்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபர்கிவ். சி, இது என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன? Privilege, got cherish. C, இது என்னன்னா நீங்க வந்து எல்லாமே ஈஸியா கிடைக்கிற மாதிரி இருக்கும். பைல் நம்பர் டூக்கு பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு விநாயகர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏங்குனீங்க நிறைய விஷயங்களை, அது இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அது கிடைக்கிறப்ப அது மேல விருப்பம் போயிடும் உங்களுக்கு. இப்போ ஒரு சில பீப்புள் மன்னிப்பு கேட்கணும்னு நீங்க வெயிட் பண்றீங்க, எஸ் கேட்டு வருவாங்க, ஆனா அவங்கள மன்னிச்சிருவீங்க. பட் ஆனா அவங்க மேல அந்த பழைய பாண்டிங்கிறது இருக்காது, அந்த பாசம் வந்துட்டு இருக்காது சுத்தமா. அந்த அளவுக்கு இந்த வெறுப்புகள் பயங்கரமா இருக்கும். ஆனா அந்த பர்சனுக்கு உங்க மேல அந்த பாசம் வந்துட்டு இன்னும் இருக்கும், இதுக்கு மேலேயும் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஆனா இது என்ன அப்படின்னா, அவங்க நீங்க போன டைம்ல அவங்க விலகி போனாங்க, அவங்க வர்ற டைம்ல நீங்க விலகுற மாதிரி தான் இருக்கு. ஸோ வந்து உங்களுக்குள்ளார நீங்க நிறைய முடிவுகள் வந்து ஆல்ரெடி எடுத்திருக்கீங்க, உங்களுக்குள்ளாரே எடுத்து வச்சிருக்கீங்க. அது வரக்கூடிய டேஸ்ல வந்துட்டு அந்த முடிவுகள் ஒன்னு ஒண்ணு வெளியில வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அண்ட் வந்து ஒரு விஷயம், நீங்க வந்து உங்களோட கெரியர் எஸ்பெஷலி சி உங்களோட கெரியர்லயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல ஒரு ஹாப்பி டியர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நிறைய மொமெண்ட்ஸை வந்துட்டு அட்ராக்ட் பண்ணலாம். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் பைல் நம்பர் டூ, நீங்க என்னைக்குமே வந்துட்டு எதுவா இருந்தாலும் அது நீங்களா செய்யணுன்ற ஒரு தாட் இருக்கும். மற்றவங்க உதவி செஞ்சு மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி நான் வாழக்கூடாது, நானாவே என்னோட சொந்த முயற்சியிலே வாழணும், ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டணும், சொந்தமா கார் வாங்கணும், ஆனா அது என்னோட முயற்சியா தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து ஸ்ட்ராங்காவே இருக்கு. ஆனா அதுக்காக வந்துட்டு இனிமேல் நீங்க ரொம்ப பாடுபடுவீங்க, ரொம்ப எஃபோர்ட் போடுவீங்க. உங்களுக்குள்ளார வந்துட்டு அந்த காம்படிஷன்ங்கிற ஒரு உணர்வு அதிகமா வரும். உங்களோட சொந்த குடும்பத்தோடய நீங்க காம்படிஷன் பண்ணுவீங்க, நீங்க தான் பெஸ்டா இருக்கணும்னு. அது பாத்தீங்கன்னா அந்த ஆட்டிடியூட் வந்துட்டு ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கும். பட் ஆனா இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கு. அது போக போக நீங்க உங்களை அறியாமே வந்துட்டு கெரியர்ல வந்துட்டு உங்களோட ட்ரீம்ஸ் கோல்ஸ்ல வந்துட்டு ஆல்மோஸ்ட் கிட்ட நெருங்கிருவீங்க. நீங்க அந்த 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 கோல்ஸ் கிட்ட தான் இருக்கீங்கன்னு கூட உங்களுக்கு வந்துட்டு தெரியாத அளவுக்கு பக்கத்துல போய் நின்று அப்புறம் ரியலைஸ் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ நிறைய நிறைய ஒரு பிளாங்க் ஆன ஒரு மொமெண்ட் எல்லாம் வந்துட்டு நீங்க பார்க்க முடியும். ஒரு விஷயம் விநாயகர் சொல்றது என்ன அப்படின்னா, ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப அனலைஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். அண்ட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பிரைவேட்டா இருக்கீங்களோ, தனிப்பட்ட முறையில இருக்கீங்களோ அதுதான் நல்லது. இது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து வேன் வேணும்னு கேட்ட உறவுகள் அந்த டைம்ல தூக்கி எறிஞ்சிருச்சு. வேண்டான்னு ஒதுங்குற டைம்ல இனி எல்லா உறவுகளும் தேடி வரும். ஒரு சில பேருக்கு உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸே பிடிக்காது, அவங்க ரொம்ப காயப்படுத்தி இருப்பாங்க. கசின்ஸ் ஆல்சோ, ஃப்ரெண்ட்ஸ் ஆல்சோ. இப்ப மோஸ்ட்லி தனிமையா இருப்பீங்க, one or two friends, one or two people கிட்ட தான் வந்து பேசிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க வேண்டான்னு ஒதுங்கி போ போயாச்சு, இப்போ இனி தேடி வருவாங்க, அதுக்கான சூழ்நிலைகள் வரும். ஓகேங்களா? ஸோ அப்படியே வந்துட்டு நீங்க என்னைக்கோ எதையோ ஒன்று வேண்டி வச்சிருப்பீங்கல்ல, அது இப்போ வரக்கூடிய டேஸ்ல அது கிடைக்க போகுது. ஸோ இது என்னன்னா, நீங்க கேட்டப்ப கிடைக்கல, அதனால இப்ப கிடைக்கிறப்ப அதோட இது போயிடுச்சு, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. ஆனா உங்களோட அந்த லவ் லைஃப் வந்துட்டு முன்னேற்றம் இருக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ட் தான் முக்கியம். ஸோ இதுல என்ன அப்படின்னா, எதுவா இருந்தாலும் சரி நீங்க எடுக்கிற டெசிஷன் தாங்க ஃபைனலி. ஓகேவா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சி உங்களுக்கு ஜென்ரலி பாத்தீங்கன்னா You got Queen of Pentacles and got Aries sign also. So Aries is zodiac ஓட first sign, மேஷ ராசி இல்லையா? ஸோ வந்து ஜோடியாக்கோட ஃபர்ஸ்ட் சைன்ங்கிறப்போ லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அதிகமாகவே இருக்கும், தான் எடுக்கிற முடிவு தான் இருக்கும். ஆனால் உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பைல் நம்பர் டூ, நீங்க வந்து ஒரு விஷயத்தை பார்த்து முடிவு எடுத்தீங்கன்னா அது கரெக்டா இருக்கும். மற்றவங்க சொல்லி அதை நீங்க எடுத்தீங்கன்னா அது தப்பா போயிடும். ஸோ அந்த தப்பு வந்துட்டு இவ்வளோ வருஷமா நீங்க பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, பட் இனிமேல் அந்த தப்பை பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ எடுக்கிற டெசிஷன்ஸ் வந்துட்டு உங்களோட தான் இருக்கணும். அண்ட் டெஃபினெட்லி வந்துட்டு உங்களுக்கு ஒரு குயிக்கான ஒரு சூப்பர் ஆக்டிவ் பர்சன் வந்து உங்ககிட்ட இருப்பாங்க. இப்போ இல்லைன்னா கூட வரக்கூடிய அந்த ஃபியூச்சர்ல வந்துட்டு இருப்பாங்க. அதாவது நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்கன்னா அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு, அதை உதவி செய்யறதுக்கு அந்த ஒரு பர்சன் உங்க லைஃப்ல வந்துட்டு கிடைப்பாங்க. ஸோ வெரி குயிக், நீங்க உதவின்னு கேட்ட உடனே வந்துட்டு உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நோன்னு சொல்ல மாட்டாங்க, டிலே லேட் பண்ண மாட்டாங்க. ஸோ எதுவுமே குயிக் குயிக்கா வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரமா வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதனாலதான் வந்துட்டு ஓவராலா விநாயகர் சொல்றது, கேட்கறது எல்லாமே நான் கொடுக்குறேன், ஆனா அதோட இன்ட்ரெஸ்ட் போயிடும் உனக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ஈஸியா கிடைக்கும் இனி, ஓகேங்களா? ஸோ I think ஒரு சில பேர் ரொம்ப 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 லக்கியா இருப்பீங்க, ஓகேங்களா? So got sun and messages எல்லாமே வெரி ஸ்ட்ராங். ஸோ இங்கேயுமே பாருங்களேன், ஒரு ஸ்ட்ராங் ஹோப், ஒரு ஸ்ட்ராங் பிரைட்னஸ் இருக்கு. Okay, so that's all that's all for pile number two. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த நைன் ஆஃப் ஸ்வாட். சரி, எனக்கு இந்த கார்டு ஆக்சுவலி நான் வந்து card shuffle I mean pile choosing அப்போ இந்த பைல் நம்பர் த்ரீ நான் சூஸ் பண்ண ஐ மீன் இந்த கார்டு நான் காமிச்சப்போ சம்திங் வந்து ஒரு ஃபிளாஷியான ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சது. அதாவது இந்த ஒரு டார்க்னஸ்லயுமே வந்துட்டு ஒரு ஒயிட், ஒரு பிளை ஒரு பிரைட்னஸ் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில இப்ப இருக்கீங்க, ரொம்ப ஒரு பயத்தோட எதிர்காலத்தோட ஒரு கஷ்டம், உங்களோட எண்ணங்கள்லாம் ரொம்ப டார்க்கா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது வந்து பெர்மனன்ட் கிடையாது. இது இந்த மாதிரி வந்து நீங்க அப்படியே கண்டினியூ ஆகாது, ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து வெளியே வர முடியும், நிச்சயமாக முடியும். There is a light, ஒரு லைட், ஸ்ட்ராங்கான ஒயிட் லைட்டை வந்து நான் பார்த்தேன். ஸோ ஒரு ஹோப் இருக்கு, you are protected, அதை பத்தி பயப்படவே வேணாம். உங்களுக்கு தேவை தைரியம் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ பைல் நம்பர் த்ரீ பார்ப்போம், உங்களுக்கு விநாயகர் என்ன சொல்றாரு. டெய்லி வந்துட்டு எந்த ஒரு வேலை செய்யறதாக இருந்தாலும் பைல் நம்பர் த்ரீ கண்டிப்பா விநாயகரை கும்பிட்டுட்டு செய்யுங்க. உங்களோட டேபிள்லயோ இல்லை உங்களோட அதிகமா யூஸ் பண்ற பிளேசஸ்ல விநாயகரோட ஒரு போட்டோஸ் இல்ல விநாயகர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இருந்தா பெட்டர். ஏன்னா வந்திருக்கு Indecision. Okay, yes, most of the time வந்துட்டு பைல் நம்பர் த்ரீக்கு see இந்த இந்த நிலைமையில நீங்க இருக்கீங்க. அதுக்கு காரணம் வந்து லைஃப்ல நிறைய சாய்ஸஸ் வருதுங்க. ஆனா அதுல என்ன முடிவு எடுக்கிறது, எந்த பாதையில போறதுன்னே உங்களுக்கு தெரியல. உங்களோட வாழ்க்கையில முக்கியமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயத்துலதான் என்ன முடிவு எடுக்கிறது, இது சரியா தப்பா அப்படிங்கிறது இருக்கு. ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு ஒரு சில பேர் இப்ப ரொம்ப கமிட்டட்ல இருக்கீங்க, லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் ஆனா அந்த லவ் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆரம்பத்துல இருந்த அந்த ஒரு பாசம் அன்பு வந்துட்டு இப்போ இல்ல. சோ இதுல இருக்கலாமா, இல்ல வெளியில போலாமா, பிரேக்கப் பண்ணலாமா, இல்ல வந்து இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாமா, இந்த மாதிரி நிறைய ஒரு முடிவே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வந்துட்டு சிக்கி இருக்கீங்க ஒரு சில பேர், எய்தர் கெரியர்ல இல்லைன்னா வந்துட்டு உங்க வாழ்க்கை ரிலேஷன்ஷிப்ல. சோ அதனால வந்த பயம் தான் இதெல்லாமே. அண்ட் ஏதோ ஒரு விஷயங்க ரொம்ப ரொம்ப, அதாவது மத்தவங்க உங்க மேல பொறாமப்பட்டதை தாண்டி நீங்க ஏன் ஏதோ ஒரு விஷயத்துக்கு யார் மேலயோ பொறாமப்படுறீங்க? நீங்க உங்களோட சொந்த குடும்பத்துக்கு மேலேயே வந்துட்டு ஏதோ ஒரு வெறுப்பு மாதிரி காமிக்குது. ஸோ சம்திங் is blocking உங்களுக்குள்ளாரே, உங்களோட ஓன் ஃபேமிலிக்குள்ளாரே வந்துட்டு நிறைய நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நிறைய நிறைய பிளாக்கேஜஸ் இருக்கு. இப்போ ரீசெண்ட் டைம்ல உங்களுக்கு பிரச்சனை ரொம்ப வெளியிலலாம் இல்லை, வீட்டுக்குள்ளாரே தான் இருக்கு, உங்களை சுத்தியே தான் இருக்கு. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு டென்ஷன், உங்களுக்கான ஒரு குழப்பத்தை கொடுக்குது. ட்ரீம்ஸ், எஸ், இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ட்ரீம் வந்துதா? பைல் நம்பர் த்ரீ சம்பந்தமே இல்லாம எதேதோ ஒரு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ட்ரீம்ஸ் வருது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? You got question. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு உங்க ட்ரீம்ஸ் கொஞ்சம் வந்துட்டு ஒரு உங்களோட மென்டல் ஸ்டேட்டை வந்துட்டு இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து சொல்லியிருக்கும். ஏதாவது ஒரு கவனிச்சு பாருங்க உங்க ட்ரீம்ஸ் கொடுக்குற மெசேஜஸ். அண்ட் நிறைய கேள்விகள் மனசுக்குள்ளார இருக்கு. அந்த கேள்விக்கான ஆன்சர் வந்துட்டு இப்போ வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காது. விநாயகர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நீங்க ரொம்ப போட்டி பொறாம, ரொம்ப ஜெலசி, பொசசிவ் இந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து சிக்கியிருக்கீங்க. மத்தவங்க உங்க மேல வச்சதை தாண்டி நீங்க மத்தவங்க மேல வைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பைல் நம்பர் த்ரீ பாசிட்டிவா இருந்தீங்களோ இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல தான், இப்போ இந்த ஒன் ஆர் டூ மந்த்ஸ்னே நம்ம வச்சுக்குவோமே, இந்த டைம்ல தான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமா வந்து நெகட்டிவ்ல போயிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயம், யாரோ ஒருத்தவங்களோட ஒரு நடவடிக்கைகள் வந்துட்டு உங்களை ஒரு இந்த கெட்ட கெட்ட பாதையில கொண்டு போகுது. தவறான யோசனைகள், தேவையில்லாத ஒரு யோசனைகள், இது எல்லாமே வந்துட்டு இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்க எதிர்கால திட்டம் என்னமோ போட்டிருப்பீங்களா, லாங் டேர்ம் பிளானிங்ல வச்சிருந்திருப்பீங்கல்ல, அதுக்கு வந்துட்டு பெரிய சேலஞ்ச், ஒரு தடை வந்துட்டு இருக்கு பைல் நம்பர் த்ரீக்கு. அதை உருவாக்குனது நீங்க தான். அதை பிரேக் பண்ணணும்னு நினைச்சாலும் உங்களாலதான் முடியும்.
ஓகேங்களா? ஸோ நிறைய கொஸ்டின், நிறைய கேள்விக்கான பதில் வேணும் வேணும்னு கேட்டுட்டு பிடிவாதமா இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்க கேட்கிற பல கேள்விக்கான ஆன்சர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு விநாயகர் ஃபியூச்சர்ல தருவாங்க. அதாவது நீங்க எப்படி எப்ப வந்து உங்களோட வாழ்க்கை, உங்களோட எதிர்காலம், கோல் இதை நோக்கி நீங்க வந்து போக ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். அதை விட்டுட்டு சும்மா எந்த வேலையும் செய்யாம அப்படியே உட்கார்ந்துட்டே உங்களோட நாட்களை நீங்க வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா பதில் கிடைக்காது. நிறைய பேர் வந்துட்டு இப்ப நீங்க வேலை வந்துட்டு சரியா செய்ய முடியாம தவிக்கலாம், நிறைய லீவ் எடுத்துட்டு இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு உங்களோட கம்பெனிலோ ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு பெரிய இஷ்யூஸ் இதனால வந்திருக்கலாம். அங்க போனாலுமே வந்துட்டு நீங்க பிசிக்கலி பிரசண்டா இருப்பீங்க, மென்டலி ஆப்சென்ட். அதாவது போய் உட்காருவீங்க, ஆனா உங்க மனசு எங்கேயோ இருக்கும். இதனால இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட நீங்க வந்துட்டு நிறைய உங்களுக்கும் அந்த உங்களோட மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கலாம், ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கும், சண்டைகள். நீங்க உங்க லைஃபை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க. பைல் நம்பர் த்ரீ, ஓகேங்களா? இது எல்லாமே வந்துட்டு சும்மா நீங்க உங்களோட ஃபர்ஸ்ட் வந்து யார் கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றேன்னு பாருங்க. இப்போ நீங்க ரீசெண்டா யார் கூடயாவது அதிகமா ஸ்பெண்ட் பண்றீங்கன்னா அவங்களோட அந்த நெகட்டிவ் மைண்ட் செட் வந்துட்டு அவங்க கிட்ட இருந்து வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஓகே, சீக்கிரமா அதை ரியலைஸ் பண்ணுங்க, சீக்கிரமா அதுல இருந்து வெளியே வாங்க. பைல் நம்பர் த்ரீ, ஓகே, பார்ப்போம். அப்பப்போ ஒரு வார்னிங் சைன் வந்துட்டே இருந்திருக்கணுமே உங்களோட எமோஷன்ஸ் இல்லைன்னா சம்வேர் உங்களோட அந்த மூட் ஸ்விங்ஸ் உங்களை அப்பப்போ ட்ரிகர் பண்ணி ஏதாவது ஒரு வார்னிங் சைன் கொடுத்துட்டே இருந்திருக்கும். நிறைய தடங்கள் பார்த்திருப்பீங்க. வெளியே போகலாங்கிறப்போ திடீர்னு கால் தடுக்கி இருக்கும். நல்லா தான் இருந்திருப்பீங்க. உங்களோட ஏதாவது ஒரு ப்ரீஷியஸான ஏதாவது ஒரு ப்ராடக்டோ கீழே விழுந்து உடஞ்சிருக்கும். உங்க கை தவறி நிறைய விஷயங்கள் கீழே விழுந்திருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸ் வந்துட்டு பார்த்திருப்பீங்க. ஆல் ஆஃப் அ சடன் யாரும் சம்பந்தமே இல்லாத ஆள் மேல கோவப்படுறீங்க. சைலன்ஸ், சைலன்ஸுங்கிறது உங்களோட மைண்ட் செட்டு தான் வரும் இந்த இடத்துல. Silence your mind. கற்பனைகள் போகுது பார்த்தீங்களா, அந்த கற்பனைகளுக்கு ஒரு ஸ்ட்ராங் கொடுங்க, ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான எண்டு கார்டு கொடுக்கணும். சரி, பைல் நம்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் விநாயகர் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஃபர்ஸ்ட் உங்க வாழ்க்கையில எது ஒரு விஷயம் நடக்கிறதாக இருந்தாலும் இப்போ கரண்ட்லி உங்களை சுத்தி இருக்கிற இந்த தடைகள்ல இருந்து வெளியே வாங்க. இந்த தடைகளை வந்துட்டு பிரேக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து அமைதியாவே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா பாதி பிரச்சனைகள் முடியும். உங்க மைண்ட் அமைதியா வைங்க. ஓவரா யோசிக்காதீங்க. ஓவரா வந்துட்டு இதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்காதீங்க. நீங்க ரொம்ப உங்க எதிர்காலத்து வரைக்கும் யோசிச்சு வச்சுட்டு வச்சிருக்கீங்க. இப்போ நிறைய மாற்றங்கள் வந்து இடையில நடக்கும். சோ அதெல்லாம் வந்து யோசிக்காதீங்க.
பாசிட்டிவா இருங்க, ரொம்ப ரொம்ப நெகட்டிவா காமிக்குது. ஓகே, ஸோ டெய்லி நீங்க வந்து விநாயகரை கும்பிடுறது ரொம்ப நல்லது. அண்ட் குலதெய்வம் கண்டிப்பாக நீங்க வந்துட்டு கும்பிடணும். நீங்க யூஸ் பண்ற அந்த ஒரு இடத்துல ஏதாவது சின்னதா விநாயகர் போட்டோ இல்லைன்னா சின்னதா ஏதாவது சிலை மாதிரி இருந்தா கூட வச்சுக்கலாம். ஸோ ஓகேங்களா? So that's all for pile number three. Thank you. So மூணு பைலுமே வந்துட்டு விநாயகரோட மெசேஜஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஸோ I think வந்து இது உங்களுக்கு ஒரு கைடன்ஸா இருக்கும்னு நம்புறேன். அண்ட் இந்த ஒரு கைடன்ஸை வச்சுட்டு நீங்க உங்க வரக்கூடிய ஃபாலோவிங் டேஸ்ல வந்துட்டு உங்களோட லைஃப்பை லீட் பண்ணுங்க. Thank you.